Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக நாங்கள் இதில் பார்க்கிற அடிப்படையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோமரத்தின ராஜபக்ச அவர்களுடைய கடிதம் என்ற விடயத்தை அவருடைய மனைவி வெளிப்படுத்தியிருப்பார். அது தொடர்பான காணொலியை நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய சேனலில் போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அது பதிவு செய்யப்பட்ட பிறகு அந்த கடிதத்தின் முழுமையான வடிவத்தையும் நாங்கள் அந்த கடித அந்த காணொலியின் இறுதியில் பதிவு செஞ்சுருக்கிறோம். அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த கடிதம் சம்பந்தமாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள் அல்லது பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லது சிலர் ஆதங்கங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்றே சொல்ல வேண்டும். அந்த வகையில் இது தொடர்பாக sritharan அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் sritharan அவர்கள் முக்கியமான சில விஷயங்களை தெரிவித்திருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த chemmani மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்தில் வெளியான இந்த கடிதம் தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயப்பொருளை அவர் பேசியிருக்கின்றார். ஏனென்றால் இந்த குற்றவாளி கேட்டிருப்பதே சர்வதேச விசாரணை தான். இதைத்தான் நாங்கள் முதலும் கேட்டிருந்தோம், இந்த சர்வதேச விசாரணை எங்களுக்கு தேவை என்ற விடயத்தை. அதே மாதிரி குற்றவாளியும் இந்த விடயத்தை கேட்டிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் என்ன விஷயத்தை முழுமையாக சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, chemmani பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக சோமரத்தின ராஜபக்ச கூறியிருப்பது வரவேற்கத்தக்க விடயமாகும். மரண தண்டனை விதிக்கப்பட்ட அவர் இப்போது உண்மையை சொல்வதற்கு தயாராக இருக்கிறார். இருப்பினும் இந்த நாட்டுக்குள் உண்மைகளை வெளிப்படுத்தும் பட்சத்தில் எனக்கு பாதுகாப்பு இல்லை என கருதுவதனாலேயே அவர் சர்வதேச விசாரணையை கோருகிறார். இந்த சர்வதேச விசாரணையை நாம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து கோரி வருகின்றோம். இவ்வாறு இருக்கையில் தற்போது சிங்கள தரப்பிலிருந்து, அதுவும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட ஒருவரிடமிருந்து அந்த கோரிக்கை வந்திருப்பதை நாம் எமக்கான ஒரு விடையாகவே பார்க்கின்றோம். அதே போன்று தனது ஆணையிட்ட அதிகாரிகளை தனக்கு ஆணையிட்ட அதிகாரிகள் படுகொலை குற்றங்களை புரிந்தவர்கள் உள்ளிட்ட சகலரது விவரங்களையும் வெளிப்படுத்துவதற்கு தயார் எனவும் அவர் கூறியிருக்கின்றார். எனவே நீதிக்கான பயணத்தில் சர்வதேசத்தின் தலையீடு அல்லது பங்களிப்பு இல்லாவிடின் அது உண்மையான நீதியாக இருக்காது என சிங்களவர்களே கூறும் அளவுக்கு இன்று நிலைமை மாறியிருக்கின்றது. எனவே இலங்கை அரசாங்கம் முதலில் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமன்றி மீண்டும் மீண்டும் உள்ளக பொறிமுறை என கூறி சகல தரப்பினரையும் ஏமாற்றுவதை விடுத்து நீதியானதொரு சர்வதேச பொறிமுறையை நோக்கி நகர வேண்டும் என்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே sritharan மட்டுமல்ல, தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் அனைவரும் கூறியிருக்கின்ற ஒரு விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, இந்த சர்வதேச விசாரணை அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே இதன் இதன் இதற்கு சர்வதேச விசாரணை நடத்தப்படுவதன் ஊடாக எங்களுடைய இனப்படுகொலை சார்ந்த விடயங்களும் வெளித்தெரிய வரும் என்கின்ற விஷய பொருளில் தான் அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் அல்லது கூறி வருகின்றார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆகவே இந்த வகையில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச பொறிமுறையை நாடுமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, சர்வதேச பொறிமுறையை முற்றாக மறுத்தவர்கள் தான் இவர்கள்.
எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது சில விடயங்களுக்கு குரல் கொடுத்தவர்கள், சில விடயங்களுக்கு ஆவேசப்பட்டவர்கள் ஆளும் கட்சிக்கு வந்த பிறகு அல்லது ஆட்சி பீடத்துக்கு ஏறினா பிறகு மௌனமாக இருப்பது என்ற காரணம் என்ன என்கின்ற கேள்விதான் இப்ப கேட்க தோணுகின்றது. என்றால் பட்லந்தி விவகாரம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பொழுது அந்த விடயம் தொடர்பான சில விஷயங்களை கூறிட்டு அல்லது ஓரளவுக்கு ஆவேசப்பட்டு பேசாமல் விட்டார்கள். ஆனால் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது பட்லந்தி விவகாரம் தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று கூக்குரலிட்டவர்கள், கூச்சலிட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேபியினர் தான். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் சிங்கள தரப்பில் இருந்து அதிகம் பேசப்பட்ட குரல் எங்கே இருந்து வந்ததுன்னா ஜேவிபியில இருந்தா வந்தது. ஆக இந்த விஷயங்கள்ல இப்படி அவர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பொழுது ஒரு முகத்தையும் எதிர்கட்சியில இருந்து இருக்கின்ற பொழுது இன்னொரு முகத்தையும் காட்டுகின்ற பொழுது தமிழ் மக்களுக்கான நீதி நேர்மை கிடைக்குமா என்கின்ற விஷயமும் ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் மாறியிருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது சர்வதேசத்தில் தமிழ் தேசிய பரப்புல இன்றளவிலும் பயணிக்கின்ற அமைப்புகள் தான் அடுத்ததாக கை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமைக்கு தமிழ் மக்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே உள்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் இப்போ பிளவடைஞ்சு போயிருக்கின்றது. ஆகவே சர்வதேசத்தில் ஓரளவுக்கு தமிழ் தேசிய நிலைப்பாளர்கள் அமைப்புகளாவது இந்த சர்வதேசத்துக்கு அழுத்தம் கொடுப்பதன் ஊடாக சர்வதேசம் இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கு, இதற்கான அடுத்த கட்ட விசாரணை நோக்கி நகருமா என்கின்ற கேள்விதான் இப்போ எழுந்திருக்கின்றது. கிருஷாந்தினுடைய படுகொலை மட்டுமல்ல, இன்னும் பலரது படுகொலையை வெளிப்படுத்த தயாராக இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். இன்னும் பல மனித படுகொலைகள் நடந்த இடங்கள், சித்திரவதை கூடங்களை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார். இன்னும் பலரது இராணுவ அதிகாரிகளுடைய பெயர்களை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார். ஆகவே இனி எங்களுக்கான நியாயத்தை நாங்களே பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முதற்கட்ட படியாக இவரை பார்த்து தொடர்ந்துமே நாங்கள் இந்த விஷயத்தில் அடுத்த கட்டம் நோக்கி நகர வேண்டும் என்பதுதான் இப்போ தமிழ் தேசிய நிலைப்பாடில் இருக்கிறவருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த chemmani மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக சரத் வீரசேகர் அவர்கள் அண்மையில் கூட ஒரு கருத்தை கூறியிருந்தார். இந்த விடயத்தில் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினர் தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், அது தொடர்பான விசாரணைகள் தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்க அவர் இப்போ என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சோமரத்தின ராஜபக்ச அவர்களுடைய கடிதம் தொடர்பாக நான் அறிந்திருக்கின்றேன். kirusanthi குமாரசுவாமி படுகொலை வழக்கின்ற பிரதான குற்றவாளியாக சோமரத்தின ராஜபக்ச விடயம் குறித்து ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கை என்ன என்பதை எதிர்பார்த்துள்ளோம் என அவர் ஒரு எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சோமரத்தின ராஜபக்சவின் மனைவியான எஸ் சி விஜய விக்ரம ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதம் குறித்து ஊடகம் ஒன்று கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த விஷயத்தை சொல்றார். kirusanthi குமாரசுவாமி படுகொலை வழக்கின்ற பிரதான குற்றவாளியாக சோமரத்தின ராஜபக்சவின் மனைவியான S C S C Wickrama Vijaya Wickrama ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதுல kirusanthi படுகொலை வழக்கில் சோமரத்தின ராஜபக்ச உயர்நீதிமன்றத்தால் குற்றவாளியாக்கப்பட்டு அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இராணுவத்தினர் குற்றம் புரிந்திருப்பார்களாயின் அவர்களுக்கு உள்ளக நீதி கட்டமைப்பின் கீழ் தண்டனை வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம்.
மீண்டும் இந்த உள்ள கட்டமைப்பு தான் அவர் சொல்லியிருக்கிறார். முறையான விசாரணைகளின் பிரகாரமே இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. kirusanthi Kumaraswamy படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்சவுக்கு உயர்நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இவ்விவகாரத்தை ஜனாதிபதி ஆணைக்குழு நியமித்து விசாரணை செய்வது சிக்கல் நிலைமையை ஏற்படுத்தும். இந்த விவகாரத்தை சர்வதேச விசாரணைக்கு கொண்டு சென்று சாட்சியம் அளிக்க சோமரத்ன ராஜபக்ச தயாராக உள்ளதாக அவரது மனைவி கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச விசாரணைக்கு செல்வதற்கு முன்னர் உள்ளக நீதி கட்டமைப்பினூடாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என்பதை எதிர்பார்த்துள்ளோம் என்கிற விஷயத்தை அவர் சொல்றார். அவர் எதிர்பார்ப்புகிற விடயமாகத்தான் இதை பேசுகிறார். இதில் இரண்டு விஷயம் சொல்றார். ரெண்டு பார்த்தீங்கன்னா, உள்ளக பொறிமுறையின் ஊடாகத்தான் இதற்கான தீர்வு. இது வளமையாக இவர் எடுக்கிற ஸ்டாண்ட், இவர் எடுக்கிற நிலைப்பாடு உள்ளக பொறிமுறையான தீர்வு. ஆனால் இன்னொரு விஷயத்தை சொல்றார், ஜனாதிபதி ஆணைக்குழுக்களை நியமித்து இது தொடர்பான விசாரணைகள் நடப்பது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தால் இவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த இரண்டு விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இவர் என்னத்தை சொல்ல வாரார் என்றால், ஏற்கனவே இவர் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு விட்டாச்சு தானே, இனி ஏன் மேற்கொண்டு சிக்கல் நிலைமைகளை தோற்றுவிக்க வேண்டும் என்கிற விஷய பொருள் தான் இவர் பேசியிருக்கின்றார். ஆகவே ஒருவருக்கான நீதி என்பது அவருக்கு சரியான முறையில் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றம், மேன்முறையீட்டு நீதிமன்றங்கள் எல்லாம் எதற்காக உருவாக்கப்பட்டதென்றால் நீதி சரியான முறையில் அவர்களுக்கு போய் சேரணும். ஒரு இடத்துல அது மறுக்கப்பட்டால் இன்னொரு இடத்துல நாங்கள் மேன்முறையீடு செய்யலாம். அதற்காகத்தான் இந்த விஷயங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆகவே ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டாய்த்தானே, இனி என்ன விடயம் என்கின்ற பொருள்பட இவர் பேசியிருப்பது உண்மையிலேயே ஒரு நீதிக்கான குரலை ஒடுக்குவதற்கான ஒரு முயற்சி என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் உள்ளக விசாரணை இவர் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ஏன் ஜனாதிபதி ஆணைக்குழுக்களை நியமித்து மீண்டும் விசாரணை நடத்துவது சிக்கல் நிலைமைகளை தோற்றுவிக்க வேண்டும் என்று கூற வேண்டும். ஆகவே இந்த உள்ளக பொறிமுறை ஊடாக விசாரணை நடத்த வேண்டும் என்பதிலும் இவர் பின்னடிக்கின்றார். ஆகவே வேறு விடயங்களில் உள்ளக விசாரணையை ஏற்றுக்கொள்கிற இவர் இதில் முதல் சொல்றார் உள்ளக விசாரணையால் விசாரணை செய்யணும். ஆனால் ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்து இதில் மீண்டும் செய்கிறது வந்து சிக்கலை ஏற்படுத்தும் என்று சொல்வதன் ஊடாக உள்ளக விசாரணை இவர்கள் கோரி வருகின்ற உள்ளக விசாரணைகளையே இந்த விடயத்தில் இவர்கள் நிராகரிக்கின்றார்கள் என்றால் ஏதோ ஒரு மிகப்பெரிய விடயம் இந்த இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது அல்லது அரசியல் தரப்புகள் பலர் உள்நுழைவதற்கு இதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இந்த விஷயத்தில் அரசியல் தரப்புகள் சம்பந்தப்பட்டிருந்து அந்த அரசியல் தரப்புகளுடைய பெயர்கள் வெளியில வரக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் சொல்கின்றார்களா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. என்றால் குறிப்பாக பொதுஜன பெரமுனவில் இருப்பவர்களுடைய பல பேருடைய பெயர்கள் வெளியில வரலாமோ என்றதுக்காகத்தான் இவர் இப்படியான கருத்துக்களை கூறியிருக்கின்றாரோ என்கிற கேள்வி இருக்கின்றது. என்றால் இவர் பலமையாக உள்ள பொறிமுறையை ஏற்றுக்கொண்டு தங்களோட கருத்துக்களை சொல்றவர்கள் இப்போ உள்ள பொறிமுறையை ஏற்றுக்கொண்டார் என்று கூறிட்டு பிற சில அது சிக்கலை தோற்றுவிக்கும் என்ற விஷயத்தையும் சொல்றேன். ஆகவே மீண்டும் இவர்களுடைய கருத்துகளின்படி பார்க்கின்ற பொழுது இராணுவத்தினருடைய உயர் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கும் அது மட்டுமில்லாமல் சில அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதற்குமான ஒரு முன்முயற்சியாக இதில் இவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்களோ என்கின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினரை இதில் அடிக்கடி குற்றம் சாட்டல விமல் வீரவன்சவாக இருக்கட்டும், சரத் வீரசேகராவாக இருக்கட்டும், உதயகமன்பிலவாக இருக்கட்டும், இது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினருடைய புதைகுழிதான் என்று மீண்டும் மீண்டும் அவர்கள் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போ உள்ளக பொறிமுறைகளே இவர்கள் மறுக்கின்றார்கள். அப்ப விடுதலை புலிகளினுடைய புதைகுழிதான் என்று இவர்கள் ஒரு கருத்தியல் இருந்தால் அதை நிரூபிக்கிறதற்கான விசாரணையை கூட இவர் வைக்கத்தானே வேணும். அப்ப அதையும் இவர்கள் மறுக்கின்றார்கள் என்றால் ஏதோ ஒரு வகையில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் தான் என்பதை இவர்களும் மறைமுகமாக ஆதரிக்கின்றார்கள் அல்லது மறைமுகமாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதை மறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்களோ என்கின்ற கேள்வி எழுகின்றது. உண்மையிலேயே இந்த சில பலத்த அரசியல்வாதிகள் அல்லது பெருத்த அரசியல்வாதிகள் இதில் உள்ள வருவதற்கான அல்லது இதில் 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 விசாரணைகளை மேற்கொள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இனி யார் இது தொடர்பான விஷயத்தை தீர்மானிக்க போகின்றார்கள் என்றால் இந்த அரசாங்கம் தான். இந்த அரசாங்கம் இது தொடர்பாக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தான் அடுத்த கட்டத்தினை தேர்வு தீர்மானிக்கும். இவர்களும் ஒரு போராட்ட இயக்கத்தில் இருந்தவர்கள், இவர்கள் மேலேயும் பயங்கரவாத சட்டம் பாய்ந்திருக்கின்றது, இவர்களும் அரசியல் கைதிகளாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், இவர்களும் வதை முகாம்கள், சித்திரவதை முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலைகளும் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இவர்கள் இந்த தரப்பினரும் என்கின்ற வகையில் இவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியினர் இனி இதில் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகின்றார்களோ அந்த அளவுக்கு தான் இதற்குரிய அடுத்த கட்ட நகர்வுகள் முன்னெடுக்கப்படும். ஏனென்றால் எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகளாக இருக்கட்டும், வெளிநாடுகளாக இருக்கட்டும், தொடர்ந்துமே அழுத்தம் கொடுத்திருந்தாலும் கூட இவர்கள் ஏதோ ஒரு வகையில் தாராள மனப்போக்கியோ அல்லது கொஞ்சம் இதில் இறுக்கம் காட்டினார்கள் என்றால் இந்த மிகப்பெரிய அரசியல்வாதிகளோ அல்லது அடுத்த கட்ட முன்னாள் இராணுவத்தில் இருந்த உயரதிகாரிகளோ பிடிபடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய நீதியும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த kirusanthi படுகொலை வழக்கு சம்பந்தமாக இந்த சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த அல்லது அனுப்பப்பட்ட இந்த கடிதம் தொடர்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சில விஷயங்களை தெரிவிச்சிருக்கின்றார். அவர்கள் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை வழங்குவதற்கு பாதிக்கப்பட்ட தரப்பினர், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், சிவில் சமூகம், புலம்பெயர் தமிழர்கள் என ப சகல தரப்பினரும் இச்சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ் chemmani மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக kirusanthi குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்தின ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்ட அவரது மனைவி ஜனாதிபதி anura குமாரநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்நிலையில் சோமரத்ன ராஜபக்சவின் வெளிப்படுத்தல்கள் தமக்கு அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாகவும் இச்சந்தர்ப்பத்தை நீதி கோரி போராடும் சகல தரப்பினரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சோமரத்ன ராஜபக்சவின் கருத்து எமக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றது. இதனை பாதிக்கப்பட்ட தரப்பினரும் தமிழ் தேசிய அரசியல் பிரதிநிதிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் புலம்பெயர் தமிழர்களும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது பற்றி சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைப்பதுடன் சர்வதேச நீதி விசாரணைக்கு பரிந்துரைக்குமாறும் அவர்களிடமும் கோர வேண்டும். ஏனெனில் அரசாங்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சர்வதேச விசாரணையை நோக்கி செல்லப்போவதில்லை. ஆகவே இவ்விடயத்தில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உள்ள சகல தரப்பினரும் வழங்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் அவர் இந்த கருத்தியலை தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட தொடர்ந்துமே இந்த சர்வதேச விசாரணையை முழங்குவதற்காக எங்களுக்கு இருக்கின்ற ஒரு துருப்புச்சீட்டாக சர்வதேசத்தில் இருக்கிற புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் காணப்பட்டது. இப்போ இவருடைய கருத்தியலும் காணப்பட்டது காணப்படுகின்றதாகவே இதை வைத்துக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க வேண்டும் என்கின்ற பொருள்படத்தான் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்ப்போம். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கடிதம் வந்து ஜனாதிபதி anura குமாரதிசாநாயக்கவுக்கு மட்டும் அனுப்பி வைக்கப்படவில்லை. அதில் அவர் குறிப்பிட்டதன்படி ஜனாதிபதி anura குமாரதிசாநாயக்க, நீதியமைச்சர் harsana நாணயக்கார மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய போன்றோருக்கு இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக jvp தரப்பிலிருந்து, தேசிய மக்கள் சக்தி தரப்பிலிருந்து அல்லது ஆளும் கட்சி தரப்பிலிருந்து என்ன விஷயம் சொல்லப்படுகின்றது என்று பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நீதியமைச்சர் இந்த கடிதம் தொடர்பாக உத்தியோகபூர்வமாக எனக்கு இந்த கடிதம் கிடைக்கல, உத்தியோகபூர்வமாக கிடைக்கின்ற பட்சத்தில் தான் இது தொடர்பான விஷயங்களை கூற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயத்தில் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதம் கிடைத்ததோ தெரியவில்லை, அது தொடர்பாகவும் நாங்கள் இனித்தான் முடிவெடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன விஷயத்தை பாருங்க. சோமரத்ன ராஜபக்ச எழுதிய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை. chemmani படுகொலை விவகாரத்தில் சர்வதேச விசாரணை நடத்தினால்தான் நடத்தினால் தான் சாட்சியமளிக்க தயாராக உள்ளேன் என்று kirusanthi கொலை வழக்கில் தண்டனை பெற்ற லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தனது மனைவி மூலம் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கும் தன் தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அக்கடிதத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக நீதியமைச்சரிடம் கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சோமரத்ன ராஜபக்ச எழுதிய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை. கிடைத்ததும் அது பற்றி கருத்து கூறுகிறேன். அத்துடன் ஜனாதிபதிக்கு இந்த கடிதம் கிடைத்ததாக என்னால் உறுதிப்படுத்த முடியாதுள்ளது என்றும் அமைச்சர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் சம்பந்தமாக தமிழர் தரப்புகள் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கின்றார்கள். jvp யில் தேசிய மக்கள் சக்தி தரப்பினர் கொஞ்சம் தாமத போக்கை காட்டுகின்றார்களோ என்கின்ற சந்தேகம் இந்த நீதியமைச்சர் கூறின பதிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக உத்தியோகபூர்வமான சில விஷயங்கள் கிடைக்காத பட்சத்தில் அவர் கருத்து வெளியிடாமல் இருக்கிறது சரிதான். இருந்தாலும் பொது வெளியில நேற்றைய தினத்திலிருந்து பெரிதும் பேசப்படுகின்ற ஒரு விடயம் தொடர்பாக அவர்களிடம் கேள்வி கேட்கின்ற பொழுது அவர்கள் இப்படி ஒரு பதிலை வழங்கியிருப்பது ஏதோ ஒரு வகையில் இந்த விடயங்களுக்கு முனைப்பு காட்டாமல் இருக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் என்ன உத்தியோகபூர்வமாக அவர்களுக்கு கடிதம் கிடைக்கின்ற பட்சத்தில் என்ன தகவல்களை தெளிவாக சொல்ல போகின்றார்கள் என்பதை. இந்த சர்வதேச விசாரணை அங்கீகரிக்கின்றார்களா இல்லது இந்த விடயத்தில் மட்டும் சர்வதேச விசாரணை செய்யலாம் என்கின்ற விடயத்துக்கு வருகின்றார்களா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சற்று முன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருக்கின்றார். இது தொடர்பான செய்தியாகத்தான் இது இருக்க போன்றது.
வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தன்னை குற்ற தன்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்றத்துக்கு கடிதம் அனுப்பப்பட்டதாக archuna நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் குறித்த கடிதம் தமிழாக்கம் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திலிருந்து அர்ச்சுனாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரின் இருக்கையில் அமர்ந்த archuna தான் வெளியிட்ட நேரலையில் தமிழீழ மக்களுக்கு வணக்கம் என்று விழித்தார். அவர் தமிழீழம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கமளிப்பதற்காகவே அவர் தமிழீழம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கமளிப்பதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார் என்கின்ற விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றன. இனி அவர் இதில் வெளியில் வந்த பிறகுதான் இது தொடர்பான என்ன விஷயங்கள் வெளியில் வந்த என்று தெரிய வரும். அது தொடர்பான தகவல்களையும் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் Muspaththi சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.